ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Xiaomi Redmi இந்த மொபைலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சைனா ப்ராடக்ட் தான், சைனா மேட் தான். மக்கள் வந்து சைனா மொபைல்லாம் வேணாம், சைனா ப்ராடக்ட்டே பிடிக்க வேணாம், யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காலம் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மொபைல் வந்து மொபைல் சந்தைக்குள்ளே வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி மக்கள் நிறைய விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை முக்கியமானது வந்து ப்ரைஸ், இதோட ப்ரைஸ், அப்புறம் டிசைன்ஸ், அதோட ஸ்பெசிஃபிகேஷன், இது எல்லாத்தையும் மக்கள் விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க. நிறைய மொபைல்கள் லான்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி இந்த மாடல் லான்ச் பண்ண போகிறாங்க. Redmi Note 4, Xiaomi Redmi Note 4 next year launch பண்ண போகிறாங்க. Next year I mean next month launch பண்ண போகிறாங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12,000. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 625 சிப்செட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டிஸ்பிளே சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 இன்ச் டிஸ்பிளே சைஸ் கொடுத்துருக்காங்க. 1.4 GHz ப்ராசஸர்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேம் வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 GB ரேம்லேருந்து 4 GB RAM வரைக்கும், இன்டர்னல் மெமரி வந்து 32 GBலேருந்து 128 GB வரைக்கும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன OS use பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா Marshmallow Android 6.0 Marshmallow OSோட வருது. இதோட கேமரா பார்த்தீங்கன்னா பேக் கேமரா வந்து 13 MP mega pixel camera கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமரா வந்து 5 MP கொடுக்குறாங்க. இது இல்லாமல் தீம், Xiaomi Redmiக்குனே ஒரு மொபைலுக்குனே ஒரு தீம் இருக்குது. அந்த தீம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா MIUI theme. அதோட Android Marshmallow 6.0ஓட கொடுக்குறாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோன்னா லாஸ்ட்டாக அதோட ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுக்குறாங்க. அதோட பேட்ரி பேக்கப் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4000 mAh battery கொடுக்குறாங்க. இந்த பேட்ரி வந்து நல்லா தாங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்த்தோன்னா நெக்ஸ்ட் மந்த் லான்ச் ஆக இருக்க Xiaomi Redmi Note 4 பற்றி பார்த்தோம். அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.